வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தமிழகத்துல இப்ப புதிய புயலா கிளம்பி இருக்க திருவள்ளூர் +2 மாணவியோட மரண விவகாரம் சார்ந்துதான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். நம்ம மாநிலத்துல இதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா எப்பயாவது ஒரு தடவை பள்ளியில மாணவி தற்கொலை அப்படின்ற செய்தி வெளியே வரும். அதுக்கு அடுத்த செய்தி வெளியே வர்றதுக்குள்ள அந்த பழைய செய்தி ஓய்ந்துரும். இந்த ஓஞ்சி முடிஞ்ச பிற்பாடு சில மாதங்கள் கழிச்சு தான் அடுத்த நியூஸ் அப்படின்றத ஜென்ரேட் ஆகும், அதே ஒரு சாயல் சார்ந்து. ஆனா இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ஸ்கூல்ல பள்ளி மாணவி தற்கொலைன்ற செய்தி வெளியே வருது. அது மக்களோட போராட்டம் வரைக்கும் பெருசா கொண்டு போகுது. அந்த செய்தியோட உயிர்ப்பு தன்மை ஆடி ஓடி அடங்கிறதுக்குள்ளேயே அடுத்த செய்தி அதே மாதிரி வெளியே கிரியேட் ஆகி வருது. அதே சாயல்லே இருக்கு. அதுதான் பயமா இருக்கு. ஏற்கனவே வன்முறையை பார்த்திருப்போம், அந்த வன்முறையை திரும்ப பார்த்துருவோமோ அப்படின்ற பயம் நம்மளை ஆட்கொள்ளுது. இப்ப அப்பேற்பட்ட ஒரு விஷயம் தான் அரங்கேறி இருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே தெக்கலூர் அப்படின்ற பகுதியை சேர்ந்த ஒரு தம்பதி பூசான முருகம்மாள், இவங்களோட ஒரே பொண்ணுங்க. அவங்களுக்கு வயசு 17, ஓகேவா. இவங்க இந்த திருவள்ளூர் கீழச்சேரியில இருக்க சேக்ரெட் ஹார்ட் மகளிர் மேல்நிலை பள்ளியில +2 படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாஸ்டன்ஸ் இருந்தாங்க. இப்ப அந்த பொண்ணு உயிரோடு இல்லை. அரசு உதவி பெற ஒரு தனியார் பள்ளிங்க இது. ஆக்சுவலா முழுக்க முழுக்க தனியார் மட்டும் சொல்ல முடியாது, எய்டட், ஓகேவா. இந்த பள்ளிக்காக பிரத்யேகமா ஒரு விடுதியும் செயல்பட்டு இருந்திருக்கு. இந்த kallakurichi சம்பவத்திலையும் விடுதி சார்ந்ததா பெரிய சந்தேகங்கள் எழும்பி இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு விவகாரத்திலும் பாத்தீங்கன்னா விடுதி தவிர்க்க முடியாத ஒன்னா இருக்கு. ஸோ இந்த ஹாஸ்டல்ல தங்கினபடியே தான் இவங்க இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில என்ன ஆகுது, வழக்கம் போல இந்த விடுதியில இருக்க சக மாணவிகள் கூட இவங்க பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்த இந்த +2 மாணவி அதுக்கப்புறமா கூட இருந்த எல்லாருமே உணவு அருந்துறதுக்காக அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. ஏன்னா ஹாஸ்டல் இல்லையா, அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. இவங்க மட்டும் கிளம்பல, அங்கேயே இருந்திருக்காங்க. இத்தனைக்கும் எல்லாரும் யூனிஃபார்ம்ல இருந்திருக்காங்க, ஓகேவா. இவங்க மட்டும் அங்கே உள்ளே இருந்தவங்க மாணவிகள் எல்லாம் வெளியே போன அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்களோட ஹாஸ்டல் ரூம்ல இருந்த இந்த ஃபேன் மாற்ற கொக்கியில தன்னோட ஷாலை மாட்டினபடியே தூக்கில தொங்கியிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்கல. காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காக சீருடையில இருந்த மாணவி சக மாணவிகள் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு எப்பேற்பட்ட முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் வெளியே வந்துச்சு. இது போல மாணவி தற்கொலைன்ற விஷயம் இப்பெல்லாம் ரொம்ப பூதாகரமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. சாதாரண விஷயம் இது ஏற்கனவே கிடையாது, இப்ப ரொம்ப பெருசா வர பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அப்பேற்பட்ட சூழல்ல தான் இந்த ஒரு செய்தி வெளியே வருது. தகவல் அறிஞ்சு மப்பேடு போலீசார் அந்த குறிப்பிட்ட களத்துக்கே வந்திருக்காங்க. வந்தவங்க பல்வேறு கட்ட விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. இந்த பள்ளி விடுதியை நோக்கி போலீஸ் அபிஷியல்ஸ் மட்டும்தான் வந்தாங்களாப்பான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், பள்ளி மாணவிகள் உயிர் சார்ந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒட்டு மொத்த கவர்மெண்ட்டும் அங்கே போயே தீரணும் அப்படின்ற விதியை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், கண் கூட பார்க்குறோம்.
திருவள்ளூர் எஸ்பியா இருக்கட்டும், திருவள்ளூர் வட்டாட்சியரா இருக்கட்டும், வருவாய்த்துறையினரா இருக்கட்டும், அவ்வளோ ஏங்க குழந்தைகள் நல அதிகாரிகளா இருக்கட்டும், இத்தனை பேரும் இந்த குறிப்பிட்ட சேக்ரெட் ஸ்கூல் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பள்ளி வளாகம் அண்ட் விடுதி இதை நோக்கி படை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த விசாரணை அப்படின்றது ஆரம்ப கட்ட விசாரணையே முடிவு விசாரணை மாதிரி அவ்வளோ ஸ்பீடாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த கேசஸ்ல எந்த அளவு குற்றச்சாட்டு கணைகள் தொடுக்கப்பட்டுச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஸோ அந்த களங்கங்கள் எல்லாத்தையும் நீக்கிற மாதிரி தான் இந்த அளவு விசாரணை துரிதமாக நடந்துச்சு. இதில் முதற்கட்டமாக சொல்லணும்னா விடுதி காப்பாளர் அண்ட் வாட்ச்மேன் இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கே அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு ரெண்டு பேருக்கிட்டையும் விசாரணை படலத்தை ரொம்ப வீரியமாக பண்ணியிருக்காங்க. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இந்த உயிரிழந்த மாணவி இருக்காங்களே, அவங்களோட பிரேதம் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஏற்பாடுகளும் ரொம்ப தீவிரமா போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அரசு சார்பிலிருந்து வந்திருக்கவங்க விசாரணை, இன்னொரு பக்கம் பிரேத பரிசோதனைக்கான ஏற்பாடு. இதுக்கு மத்தியில தான் மிகப்பெரிய பதற்றம் அந்த பகுதியை சூழ ஆரம்பிச்சது. இந்த இறந்து போன மாணவியோட உறவினர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கும் பெற்றோருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணோட பெற்றோர்லாம் அந்த காட்சியும் பார்க்க முடியல. ஒரு வண்டியில வராங்க, வந்துட்டு அங்கிருந்து இறங்கி கதறி அழுதபடியே அந்த வளாகம் வரைக்கும் உள்ள போறாங்க. இவங்க மட்டும் இல்ல, அவங்க கூட வந்த உறவினர்கள் எல்லாருமே இதே தான் பண்ணாங்க. அந்த அளவு கதறி அழுதபடியே தான் உள்ள போனாங்க. ஒரு கட்டத்துல என்ன சொல்லிட்டாங்க, இந்த பள்ளி நிர்வாகம் எங்களுக்கு தகவலை ரொம்ப லேட்டா தெரிவிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்தவங்கள ஒரு சிலர் சொல்ல, அங்க இருந்த பல பேரும் ஓ இது வேற நடந்திருக்கா அப்படின்ட்டு சந்தேகத்தை பயங்கரமா கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 100 பேர் இருக்கிற கூட்டத்துல ஒருத்தர் ஒரு தகவலை உண்மை பொய்ன்னு வெரிஃபை பண்ணாம தூக்கி போட்டா முடிஞ்சு போயிடுச்சு, எல்லாருமே நம்ம தான் செய்வாங்க. இங்க அப்படியே அது நடந்திருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணப்படல, பள்ளி நிர்வாகம் மெத்தனமா செயல்பட்டிருக்கு இல்லை அப்படின்னு எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் இப்போ வரைக்கும் பண்ணப்படலை. விசாரணை நடந்து முடிஞ்சா மட்டும்தான் உண்மை தெரியும். திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க இவங்க, இல்ல இல்ல என் மகளோட சாவுல சந்தேகம் இருக்கு அப்படின்ட்டு பெற்றோர் தரப்புல ஒரு விஷயத்த சொல்ல, அங்க கூடியிருந்த உறவினர்களும் அதையே கையில் எடுக்க போராட்டம் ஆரம்பிச்சிடுச்சுங்க. பள்ளி வளாகம் முன்னாடியே போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொதட்டூர்பேட்டை திருத்தணி சாலை இருக்குல்ல, இந்த பகுதியில பேருந்தை மறிச்சு சாலை மறியல் இவங்க ஈடுபட்டு இருந்தாங்க. அப்படியே லிட்டரலா ரோட்ல எல்லாருமே உட்காந்துட்டாங்க. இந்த பொண்ணோட மரணத்துக்கு நீதி கிடைக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே உட்காந்துட்டாங்க. ஸோ விஷயம் அப்படியே பெருசா எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கா. இதுல என்ன ஆகுது நடுவுலன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ், இறந்து போன மாணவியோட பேரண்ட்ஸ் மட்டும் கிடையாது, மற்ற மாணவர்களோட பேரண்ட்ஸும் அந்த பள்ளி வளாகத்தை நோக்கி முற்றுகையிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஸ்கூல் அண்ட் ஹாஸ்டல் இருக்குல்ல, இதை நோக்கி முற்றுகையிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில ஏற்கனவே உள்ள அவங்களோட பசங்களை அனுப்பிச்சிருப்பாங்களே, அவங்கள வெளியே அனுப்புங்க, எங்க பசங்களுக்கு சேஃப்டி இருக்குமா தெரியல, நாங்க திரும்ப அழைச்சிட்டு போயிடறோம்னு அவங்க ஒரு பக்கம் முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டேஜ் நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த நுழைவு வாயில அந்த பக்கம் பாதுகாவலர்கள், இந்த பக்கம் மக்கள், அதை திறக்க சொல்லி அவ்வளோ தூரம் போராட்டம், ரெண்டு பக்கமும் கடுமையான வாக்குவாதம். அவங்க எவ்வளோ முயற்சி பண்றாங்க போராட்டக்காரங்க உள்ள போறதுக்கு. இன்னொரு பக்கம் பாதுகாப்பு பணியில இருந்தவங்க அவங்கள உள்ள நுழைவிடாம அவ்வளோ தடுக்க முற்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ கலைபரங்கள் ஒன்றன் பின் ஒன்றா நடந்துகிட்டே இருந்துச்சு. அதாவது பாதிக்கப்பட்ட மாணவியோட குடும்பத்தினர் மட்டும் இல்லாம மற்ற மாணவர்களோட குடும்பமும் வருது அப்படின்னா விஷயம் எவ்வளவு பெருசா மாறுதுன்னு உங்களுக்கு புரியும் நம்புறேன்.
பதற்றத்தை தவிர்க்கிறதுக்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா 3 பகுதிகளில் தான் போலீசார் அதிகமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. அதில் முதல் பகுதி இறந்து போன மாணவியோட சொந்த ஊர் இருக்குல்லங்க, தக்களூர். அங்கே இந்த கீழச்சேரி விடுதி இருக்கு பாருங்க, மாணவி தங்கியிருந்த ஹாஸ்டல் அந்த பகுதி. அப்புறம் இந்த பிரேதத்தை வச்சிருக்காங்களே மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, அந்த இடம். இந்த மூணுத்துல தான் அதிகப்படியான போலீசார் நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. முன்னாடி நடந்த விஷயம் kallakurichi, இப்ப நடக்கிறது திருவள்ளூர். சென்னைக்கு ரொம்ப தூரம் இல்லை, மிக மிக அருகில் தான். இந்த இடத்துல இவ்வளவு பெரிய கலவரம். இப்ப அசம்பாவிதம் தவிர்க்கிறதுக்காக இன்னைக்கு அந்த குறிப்பிட்ட பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு மாணவியோட மரணம் சார்ந்து பள்ளிக்கு விடுமுறை அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரேர். ஆனா இப்ப இது நடந்திருக்குன்னா அசம்பாவிதம் இந்த அளவு உயர வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா லீவுன்ற ஒரு வேலையை கையில் எடுத்திருக்காங்க. சிபிசிஐடி விசாரணைக்கு உடனடியா இந்த கேஸோட விசாரணை அப்படியே மாத்திட்டாங்க. என்னப்பா இவ்வளவு இன்ஸ்டன்டா மாத்துறாங்களா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வரலாம். நான் அதுக்கான பதிலை கொடுக்குறேன். இந்த kallakurichi மாணவியோட மரண விவகாரம் இருக்குல்ல, இந்த விவகாரம் சார்ந்து சென்னை ஹைகோர்ட்டோட நிறைய உத்தரவுகளை முக்கியமா சொல்லப்பட்டிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் பள்ளிகள்ல மாணவி தற்கொலை இல்லைன்னா மாணவி உயிர் போற மாதிரி எது ஒரு விஷயம் நடந்தாலும் அது இம்மிடியட்டா சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்தணும். லோக்கல் போலீஸ் அதை தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு இருக்க கூடாதுன்னு கோர்ட் சொல்லுச்சு. கோர்ட்டோட அந்த வழிகாட்டலின் பேர்ல தான் உடனடியா, ஏன்னா இன்னைக்கு காலைல நடந்த விஷயங்க இது, உடனே சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்திட்டாங்க. இது ஆக்சுவலா அந்த களத்துக்கு வந்திருந்த திருவள்ளூர் எஸ்பி அவர்களே உறுதிப்படுத்தியிருந்தாரு. ஆமாங்க, கோர்ட் இது போல சொல்லிச்சு, இது போல நாங்க மாத்திட்டோம் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஒரு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனாக இருந்தாலும் இந்த அஃபிஷியல்ஸ் தான் முன்னெடுக்க போறாங்க. இவ்வளோ பூதாகரமா விஷயம் மாறி இது இன்னும் பெரிய பூதாகரமா மாறிடுச்சுன்னா தமிழகம் திரும்பவும் அமைதியற்ற மாநிலமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்ல வரும் புரிய நம்புறேன். இந்த விஷயம் யாருக்கு புரியுதோ இல்லையோ, நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவருக்கு தெளிவா புரிஞ்சிருக்கு. அவர் உடனடியா கீழச்சேரிக்கு கிளம்புற வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. அமைச்சரே ஸ்பாட்டுக்கு போறாருன்னா எப்பேற்பட்ட நிலவரம் புரியும் நம்புறவங்களுக்கு. இந்த வழக்கு சார்ந்த விசாரணை கோணங்கள் இதுக்கப்புறம் என்னவா இருக்க போகுது, இது சம்பந்தமான சோர்ஸ் மூலமா கிடைச்ச தகவல்களையும் இப்போ உங்களுக்கு சொல்றேன். முதல் விசாரணை கோணம் பார்த்தீங்கன்னா, அந்த உயிரிழந்த மாணவி கிட்ட செல்போன் எதனா இருந்துச்சா, இவங்களோட யூசேஜ் அப்படின்றத சார்ந்து எப்படி இருந்திருக்கும், மேபி அது இருந்துச்சு அப்படின்னா இந்த விஷயங்களை இவங்க முதல்ல பார்ப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் ஒரு வழக்குல பார்த்தீங்கன்னா உண்மையை கரெக்டாக வெளியே வெளிக்கொணரணும்னா அதுக்கு பிரத்யேகமா இருக்கிற ஒரு ஆதாரமா பார்க்கப்படுறது செல்போன்ஸ் தான். அதனாலதான் இந்த ஒரு கேஸ்லையும் அந்த பொண்ணு என்ன செல்போன் யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது கோணம் பார்த்தீங்கன்னா, இவங்க கடைசியா இந்த சக மாணவிகள் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னல, இவங்க தான் அவங்களா டிஃபன் சாப்பிட போயிட்டாங்க, இவங்க மட்டும் போறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாணவிகள் கிட்ட அவங்க என்ன பேசியிருந்தாங்க, இது போல விஷயங்களையும் விசாரணை மூலமா தெரிஞ்சுப்பாங்க. மூணாவது விசாரணை கோணம் பார்த்தீங்கன்னா, பர்சனல் இஷ்யூஸ் எதனா இருக்கா அந்த பொண்ணுக்கு, குடும்ப பிரச்சனை ஏதாவது இருந்து அதனால ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக கூட மேபி அவங்க இது பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற ஒரு விசாரணை கோணமும் இருக்கும். இல்லை அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா இந்த உயிரிழந்த மாணவி கடந்த ஒரு மாதமாவே சக மாணவிகள் கிட்ட சரியா பேசல அப்படின்ற ஒரு விஷயமும் இப்ப வெளியே வந்திருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா இது உண்மையா? இந்த தகவல் முதல்ல உண்மையா? இதை வெரிஃபை பண்ணிட்டு அது உண்மையான தகவல்னா அதை நூல் பிடிச்சி போக ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த 4 விசாரணை கோணங்கள் முடிவில் உண்மைன்றது அப்பட்டமா வெளியே தெரிஞ்சிடும். கொஞ்சம் காத்திருந்து பார்க்கலாம், அவ்வளவுதான். தற்கொலை எண்ணம் வரவே கூடாது அப்படின்றதான் நம்ம ஆரம்பத்திலிருந்தே நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இது ஆக்சுவலாக இயற்கையாக வந்த உயிர், இயற்கையாக போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே எதுக்காக ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு தற்கொலை, பெரிய பெரிய பிரச்சனை வந்தாலும் தற்கொலை, அதெல்லாம் தேவையே இல்லை. இதையும் தாண்டி உங்களுக்கு தற்கொலை எண்ணம்னு ஒன்று வருது அப்படின்னா நான் 2 நம்பர் தரேன், தயவு செஞ்சு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு அவங்க ஆலோசனைகளை வழங்குவாங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் உங்கள் குறைகளை ஒருத்தர் காது கொடுத்து கேட்கிற மாதிரி இருந்தாலே போதும், அவங்க சொல்யூஷன் தரணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்டாலே அதுவே உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு காது கொடுத்து கேட்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனை தரதுக்கும் அவங்க தயாராக இருக்காங்க. உளவியல் ரீதியான பிரச்சனைகள் தான் முதல்ல நாம களையணும். உடம்பு ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு மாத்திரை மருந்துன்னு போட்டு கியூர் பண்ணிடலாம். ஆனால் உள பிரச்சனை புரிஞ்சுக்குங்க, ஒரு செகண்ட் நம்ம எடுக்கிற முடிவு ஒட்டு மொத்தமாக நம்ம வாழ்க்கையை மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களோட நிம்மதியவும் குலைச்சிட்டு போயிடும். இல்லை இந்த மாநில சுகாதாரத்துறையோட உதவி எண் பார்த்தீங்கன்னா 104. இதுலேயே ஸ்னேகா தற்கொலை தடுப்பு மையம் இருக்குங்க. இதோட உதவி எண் பார்த்தீங்கன்னா 04424640050. ஓகே, தற்கொலை எண்ணம் ஒருவேளை உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? இதை சார்ந்து பிரபல உளவியல் நிபுணர் அபிலாஷ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத இப்ப கேட்டுவாங்க.
தற்கொலை எண்ணங்கள் வந்தவங்க எப்படி அதுலேருந்து மீளணும் அண்ட் மற்றவங்க எப்படி அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். தற்கொலை எண்ணம் வரவங்க யூஸ்வலாக வந்து ஒரு லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். வேறு வழியே இல்லைன்ற ஒரு நெருக்கடி சூழலில் தான் வந்து தற்கொலையை பற்றி யோசிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, பழி வாங்கணும், கோபம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, தலைக்கேறிடுச்சு, இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களை பழி வாங்கணும்னா நான் உயிரை கொடுத்து தான் பழி வாங்க முடியும் அப்படின்றப்ப பண்ணுவாங்க. மூணாவது கேட்டகரி காப்பி கேட் சூசைடுன்னு சொல்லுவோம். ஸோ அவங்க பண்ணிட்டாங்க. இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் இருக்காங்க, அதில் ஒரு பையன் தற்கொலை பண்ணால் இன்னொரு பையனுக்கும் அந்த எண்ணம் வரும், ஓ அவன் இவ்வளோ ப்ரெஷரில் தற்கொலை பண்ணா நமக்கும் அதே ப்ரெஷர் தானே இருக்குது, அப்போ நம்மளும் தற்கொலை பண்ணும் போல இருக்கே அப்படின்ற தாட்லேயும் தற்கொலை எண்ணங்கள் வரும். ஸோ தற்கொலை எண்ணங்கள் வரவங்களுக்கு ஆஸ் அ சைக்காலஜிஸ்ட் என்னுடைய அட்வைஸ், ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கே உணர்ந்தீங்கன்னா நீங்கள் வந்து சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வர்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வீட்டில் பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, இல்லை அது குழப்பத்தை இன்னும் அதிகப்படுத்தும். ஏன்னா வீட்டில் இருக்கவங்க ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, பைத்தியமா நீ, எதுக்கு உயிரை விடுறதை பற்றிலாம் பேசுகிற, போ போ அப்படின்ட்டுருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து எதனாலடா, ஆமாம் ஆமாம் எனக்கும் அப்படி தான் இருக்குது அப்படி தான் பேசுவாங்க. ஸோ அந்த ரியாலிட்டின்றது அவங்களுக்கு என்ன, இப்போ நம்ம என்னதான் பண்ணணும், எப்படி தான் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருதுன்ற அந்த ரியாலிட்டி ஒரு ப்ரொஃபஷனல் செட்டிங்கில் தான் வரும். ஸோ இப்போது கிளினிக்கலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல கான்ஃபிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் பண்ணுவோம். ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு ஆக்டிவ் லிஸ்னிங், அவங்க சொல்ல வரதை உணர்ந்து அவங்க பிரச்சனையை புரிஞ்சு அவங்களுக்கு அவங்களே சொல்யூஷன் கொடுக்க யோசிக்க வைக்கிறது தான் கவுன்சிலிங். அதாவது ப்ராப்பர் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்னா இதுதான். சும்மா வந்து அட்வைஸ் கொடுக்குறதோ இல்லை நீ இந்த மாதிரி பண்ணிரு வாழ்ந்துரு அப்படின்றதெல்லாம் வந்து கவுன்சிலிங் கிடையாது. அதுவே வந்து மக்களுக்கு தெரியாது. ஸோ கவுன்சிலிங்கிறது அவங்கள வந்து யோசித்து அவங்களே முடிவெடுக்க வைக்கிறது. ஸோ தற்கொலை எண்ணங்கள் இருக்கவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு நிறையா வந்து க்ளூஸ் கொடுப்பாங்க. பேசும்போதே வந்து என்ன வாழ்க்கை இது அப்படின்வாங்க, இல்லாட்டி பிடிச்ச பொருட்களை போய் மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க, நம்ம அடுத்த ஜென்மத்தில் பார்க்கலான்னுவாங்க. இந்த மாதிரி நிறைய க்ளூஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு இவங்க ஏதோ சம்திங் is ராங்கிறது புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள முதல்ல வீட்டில் தனியாக விட்டு போகாதீங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக், அவங்க கொஞ்ச நேரம் தனியாக இருக்கட்டும், நம்மலாம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்வாங்க. அது பண்ணவே கூடாது. ஏன்னா தனிமையில் இருக்கிறப்ப அவங்க யோசித்த முடிவு கரெக்டுன்னு அவங்களுக்கே தோணும். அந்த சூழலும் அவங்களுக்கு ஏதுவாக இருக்கிறப்ப they will try for suicide. ஆனால் தனியாக விடக்கூடாது. ரெண்டாவது, இம்மீடியட்டாக டைவர்ட் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு என்ன பிரச்சனை, சில பேருக்கு வந்து எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டதாக இருக்கலாம், இல்லை லவ் ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லை யாராவது அவமானப்படுத்தினதாக இருக்கலாம், தொலைஞ்சிட்டது, திருட்டு போனது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஸோ என்ன காரணமாக இருந்தாலும் முதல்ல அந்த சூழல்லேருந்து அவங்கள வெளியே எடுங்க. அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். அண்ட் சப்போஸ் அந்த கூட இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு மெதுவாக சொல்லுங்கள். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில பேர் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஸோ ஒரு ஃப்ரெண்டோ இல்லை ஈவன் நெய்பர்ஸாக இருந்தால் கூட தற்கொலை நடந்திருக்க அந்த இடத்துலனாலே சுற்றி இருக்கிறவங்க சென்சிட்டிவாக இருந்தாங்கன்னா they get affected. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு தெரிவிக்காதீங்க. அண்ட் பெற்றோரும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி, இவங்க ரெண்டு பேர் தான் மெயின். இதில் ஒருத்தவங்களுக்கு தற்கொலை எண்ணம் இருக்குன்றதை கரெக்டாக அப்சர்வ் பண்ணி மார்க் பண்ணி அவங்கள பிரித்து கொண்டாந்து கவுன்சிலிங் கொடுக்குறது ரொம்ப முக்கியம், நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி. ரெண்டாவது, விளையாட்டாக பண்ணாதீங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவன் அப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பான்லாம் பண்ண மாட்டான்னு அவங்க முன்னாடியே சொல்லுவாங்க. சில பேருக்கு அது ஈகோயிஸ்டிக்காக இருக்கும். ஓ நான் விளையாடுறேன்னு நினச்சிங்களா, இருங்க இருங்க நான் பண்ணுறேன் பாருங்கன்னு கூட. ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க ஸ்டேபிள் மைண்டாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணும், நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க, நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கன்றதுக்காகவே கூட சில பேர் பண்ணுவாங்க. அண்ட் இன்னும் சில பேர் கோவத்துலேயும் பிளாக்மெயில் பண்ணுறதுக்காகவும் சும்மா த்ரெட்டுக்காக நான் சூசைட் பண்ண போகிறேன் அப்படின்னு முயற்சி பண்ணி அது கூட டக்குன்னு வந்து ஆக்சிடென்டல் ஆகும். பட் வெளி பார்வைக்கு அது சூசைடாக தான் தெரியும், அவங்க இன்டென்ஷனாக இருக்காது. ஏன்னா கடைசி செகண்ட் வரைக்கும் அவங்க முயற்சி பண்ணுவாங்க உயிர் தப்பிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா சூசைடல் ஸ்டைல்ஸ் இருக்குது. அதனால் மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா செய்கிறவன் சொல்ல மாட்டான் அப்படின்னு ஒரு தப்பான கான்செப்ட் இருக்குது. அப்படிலாம் கிடையாது. யார் இருந்தாலும் செய்வாங்க. படித்தவங்க, படிக்காதவங்க, ஆண் பெண், குழந்தை, பெரியவங்க எதுவும் கிடையாது. அது வந்து சுச்சுவேஷனல் தான். அண்ட் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்போது சூசைடும் அதிகமாகுது. ஏன்னா டிப்ரெஷனால் சூசைடல் தாட்ஸ் வருது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி. எஸ்பெஷலி இப்போ இந்த பேண்டமிக் டைமில் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சு, நோய்கள் அதிகமாகிடுச்சு, இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்ஸ் அதிகமாகிடுச்சு. எல்லாரும் அவங்கவுங்களுடைய ஆம்பிஷனில் ஒரு ஸ்டெப்பு கீழே இருக்காங்க. ஸோ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு இன்னும் ரிசல்ட் வரல, எக்ஸாமே இன்னும் தள்ளி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்கப்ப ஈஸியாக கிவ் அப் பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்மளால் முடியாது அப்படின்றப்ப தான் தற்கொலை எண்ணங்கள் வருது. அப்படி இல்லாமல் வாழ்க்கையில் போராடணும். நம்ம பிறந்ததுலேருந்தே போராடிட்டு தான் இருக்கோம். எந்திரிச்சு ஒரு தடவை விழுந்துடுறப்ப முட்டி பயங்கரமாக வலிக்கும், குழந்தையா இருக்கப்ப, கை குழந்தையா இருக்கப்ப.
ஐயோ வலிக்குது நம்ம எந்திரிச்சுலாம் நடக்க வேணாம்னு நினச்சா கடைசி வரைக்கும் நடக்கவே முடியாது. வலிச்சாலும் பரவாயில்ல நான் எந்திரிச்சு நடக்கிறேன்னு அப்போவே நமக்கு தெரியுது, ஒரு 1.5 வயசுலேயே நமக்கு தெரியுதுன்றப்ப ஏன் இந்த வயசில் நமக்கு இருக்கிற மெச்சூரிட்டிக்கும் இன்டெலிஜென்ஸுக்கும் விழுந்தா என்ன திருப்பி எந்திரிச்சு வாழ்வோம் அப்படின்றத யோசிக்கணும். ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த யோசனை வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு பிளாங்க் மைண்ட் செட்டில் இருப்பாங்க, அவங்க மூளை வந்து இயங்காமல் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தான் கவுன்சிலிங் is a must.
இந்த கல்வி நிலையங்கள் சார்ந்து இப்போ என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது வெட்ட வெளிச்சமா நம்ம ஒரு பட்டியலிட்டோம்னா நம்மளை மலைக்க வச்சிரும், இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கான்னு. நான் அதுல இருந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் எடுத்து உங்களுக்கு சொல்றேன். அதை கேட்கிறப்பவே என்னப்பா இதெல்லாம் நடக்குதான்னு நீங்களே ஷாக் ஆவீங்க. இப்போ இந்த திருவள்ளூர் பள்ளி மாணவி தற்கொலை விவகாரம் சார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா. இதே நேரத்துல ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கு கல்வி நிலையங்கள் சார்ந்துதான். இல்ல முதல் நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கிற ஒரு கல்லூரிங்க. இந்த கல்லூரியை சேர்ந்த மாணவி அந்த கல்லூரி வளாகத்துல இருக்க கட்டடத்தோட ரெண்டாவது மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்காங்க. எதுக்காக அவங்க விழுந்தாங்க, இல்ல தற்கொலை முயற்சியா, அது இதுன்னு பலதரப்பட்ட சந்தேகங்களுக்கான பதில் தேடுறதுக்கு இப்ப விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க அங்க இருக்க போலீஸ் அபிஷியல்ஸ். இவங்களோட உயிருக்கு இப்போ வரைக்கும் ஆபத்துன்னு பெருசா ஏற்படல, அது வரைக்கும் நம்மளுக்கு நிம்மதி பெருமூச்சு. ஆனா பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறதுனால அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஓகே, இது மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல ரெண்டாவது சொல்லப்படுற ஒரு சம்பவம் இருக்கு, இந்த பாலியல் தொந்தரவு இருக்குல்ல, அது சம்பந்தப்பட்டது. அதுவும் பள்ளியில ஒரு ஆசிரியர் பண்ண வேலையை இப்போதைக்கு பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது. இந்த விருதுநகர் மாவட்டம் புதுச்சூரங்குடி அப்படின்ற பகுதியில அரசு உயர்நிலை பள்ளி ஒன்று செயல்பட்டு இருக்கு. இந்த பள்ளியில தாமோதரன் அப்படின்றவர் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த தாமோதரன் மூலமா அங்க இருக்கிற பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டதா ஒரு புகார் எழும்புச்சுங்க. இந்த புகாரை இம்மிடியேட்டா அங்க இருக்கிறவங்க விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா, இந்த கல்வி அலுவலர் இருக்காப்புல டைரக்டா ஸ்பாட்டுக்கே வந்திருக்காரு. அங்க பாதிக்கப்பட்ட மாணவிகள்லாம் யார் யாரெல்லாம் சொல்லப்படுறாங்களோ அவங்க கிட்டலாம் இந்த ஆசிரியரோட செய்கைகளை பத்தி கேட்டிருக்காங்க. கேட்டப்ப இந்த இரட்டை அர்த்தங்களை பேசுறது இது போல ஒரு சில குற்றச்சாட்டுகளை மாணவிகள் அடுக்கி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி போக்சோ சட்டத்தின் கீழே ஆசிரியர் தாமோதரன் கைது பண்ணப்பட்டிருக்காரு. எவ்வளவு விஷயங்கள் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இன்ஸ்டன்டா இப்போ போயிட்டு இருக்க விஷயங்கள். பல நாட்களுக்கு முன்னாடியே வருஷங்களுக்கு முன்னாடி நடந்ததில்ல, ஒரு நாள் சார்ந்து இவ்வளோ எஸ்கலேஷன் போய்கிட்டு இருக்கு தமிழகத்துல. மக்களை இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகாதுங்க. இதை மைண்ட்ல எவ்வளோ ஆழமா நிறுத்த முடியுமோ நிறுத்துங்க. ரெண்டாவது நம்ம யோசிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த kallakurichi பள்ளி விவகாரத்தை பத்தி ஊடகங்கள் அவ்வளோ பெருசுபடுத்தி பேசினதை பல பேருமே விமர்சிச்சாங்க. எதுக்கு ஊடகங்கள் இது இவ்வளோ பெருசா பேசணும், அப்படியே விட்டு போக வேண்டியதானே, நிறைய பள்ளியில நடக்கிற மாதிரி தான் அங்கேயும் நடந்திருக்கு, அது இதுன்னு சொன்னாங்க.
ஆனால் பொய்யை தாங்க பரப்பக்கூடாது, உண்மையை பரப்பலாம், தப்பே கிடையாது. ஸ்பாட்ல நடந்ததை வெளியே கொண்டு வரதுக்கு தான் ஊடகம்னு ஒன்று இருக்கு. அதுவும் இல்லைன்னா மக்களுக்கும் அரசுக்கும் இடையில ஒரு பாலமே இல்லாமல் போயிடும். அது பரவாயில்லையா? புரிஞ்சிருக்க நம்புறேன். ஏன்னா அந்த விவகாரத்தை பற்றி ஊடகங்கள் அந்த அளவுக்கு பெருசாக பேசுனதுனால தான், உண்மையை பேசுனதுனால ஓகேவா, வதந்திகளாக பரப்புனாங்க ஒரு சில, அதை தூக்கி போடுங்க. ஆனால் உண்மைகளை பேசுனதுனால தான் இப்போ இந்த திருவள்ளூர் பள்ளி சார்ந்த ஒரு விஷயம் அரங்கேறின அடுத்த செகண்டே அங்கே ஃபுல்லாக அஃபிஷியல்ஸ் நிற்கிறாங்க. ஊடக தர்மம் அப்படின்றது எந்த அளவு இப்போ மக்களுக்கு கை கொடுக்குதுன்னு புரியும் நம்புறேன். ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு பிம்பம் ஒன்று கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. எத்தனை பேரால புரிஞ்சிக்க முடியுதுன்னு தெரியல. அது kallakurichi விவகாரத்துக்கு அப்புறம், அதாவது போராடினாதான் நீதி கிடைக்குமோ அப்படின்ற எண்ணம் தமிழக மக்கள் மத்தியில பல பேர் மத்தியில இப்போ எழுந்திருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சரியான முன்னுதாரணம்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா போராட்டம் அப்படின்றது சந்தேகத்திற்கிடமான மரணம் சார்ந்து நடக்குதுன்னா ஓகே, அமைதியான முறையில போராட்டம் நடக்குதுன்னா அதை யாரும் எதிர்க்க போறதில்லை. அங்க வன்முறை வெடிச்சாதான் பிரச்சனை. இது மாதிரி சந்தேகத்திற்கிடமான மரணங்கள் நிகழ்றப்ப நடக்கிற போராட்டங்களை காட்டிலும் ஒரு ஹாப்பனிங் நடந்தாலே உடனே போராட்டம் இறங்கிட்டா பிரச்சனை ரொம்ப ரொம்ப பெருசா மாறும். அமைதியற்ற சூழல் மாநிலம் முழுக்கவே பெருசா மாறும். அந்த குறிப்பிட்ட ஸ்தாபகம் சார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்க மாணவ மாணவிகளோட எதிர்காலமும் கேள்விக்குறியானதா மாறும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. உணர்ச்சி வசப்பட வேணாங்க. எந்த ஒரு விஷயத்துல உணர்ச்சி வசப்படாம யோசிங்க. நம்ம வீட்டுல ஒரு இறப்பு ஒண்ணு நேர்ந்தாலும், நான் என்னைய சேர்த்து தான் சொல்றேன், நேர்ந்தாலும் நாம உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணோம்னாக்கா நிரபராதிகள் தண்டிக்கப்படும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு அந்த அளவு மக்கள் மட்டும் அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டா அவங்களோட ஆக்ஷன்றது துரிதமா காட்டுறதுக்காக எக்ஸ்ட்ரீமா போய் முடியும். சொல்றது புரியும் நம்புறேன்னு நினைக்கிறேன். ஸோ நீதிமன்றத்துக்கு மேல நம்பிக்கையே இல்லாம போராடினா மட்டும் தான் நியாயம் கிடைக்குன்ற ஒரு முடிவுக்கு மட்டும் வந்துட்டோம்னா அது வன்முறை, பல வன்முறைகளுக்கு ஆரம்ப கட்டமா அமையும். மக்கள் மனசுல வச்சுக்கிறது நல்லது. ஓகே, பள்ளிக்கு அனுப்பவே பெற்றோர்கள் பயம் கொண்டிருக்காங்க இப்போ. இது கசப்பான உண்மைதான். ஆனா நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுல பூசி மழுப்புறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த திருவள்ளூர் பள்ளி மாணவ விவகாரத்தை எடுத்துக்கோங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் மட்டும் இல்ல, அந்த ஸ்கூல்ல படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்லாம் கிளம்பி வர ஆரம்பிச்சாங்க. அவங்களோட குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையோ இங்க அப்படின்னு அவங்களே கூக்குரல் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஒரு பயத்தை, பெற்றோர் மத்தியில இருக்க இந்த ஒரு பயத்தை முழுமையா போக்க வேண்டிய தார்மீக பொறுப்பும் தமிழக அரசு கிட்ட இருக்கு. குறிப்பா பள்ளி கல்வித்துறை இருக்குல்ல, அவங்க கிட்ட இருக்கு. அரசு கிட்ட மக்கள் சார்பாக இந்த கோரிக்கையில முன் வச்சுட்டோம். பார்க்கலாம் இது சார்ந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைன்ற ஒண்ணு தமிழகத்துல எடுக்கப்படுதான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.